பதினேழாவது அத்தியாயம். சகல தேவர்களும் முனிவர்களும் கங்கையாற்றங்கரையில் பரத்வாசர் என்பவருடைய ஆசிரமத்தில் தங்கி தவம் செய்து வாழ்ந்து வந்தனர். அங்கே பல மரங்களும் செடி கொடிகளும் நிறைந்து வளர்ந்திருந்தன. மரம் ஒன்றின் பொந்தில் ஓர் ஆண் கிளியும் பெண் கிளியும் மிக காதல் கொண்டு ஒன்றை விட்டு ஒன்று பிரியாது வாழ்ந்து வந்தன. அதே ஆசிரமத்தில் ஒரு பூனையும் வசித்து வந்தது. அப்பூனை மிகவும் கொடியது. தன்னை விட ப- பலம் குறைந்தவைகளை அடை அடித்து கொன்று தின்றுவிடும். மற்றைய கனிகளையும் பால் போன்றவற்றையும் ரிஷிகளுக்கு தெரியாத வண்ணம் தின்று தீர்த்துவிடும். ஒரு நாள் ஆண்கிளி தன் பெண் கிளியுடன் பறந்து இரை தேடி உண்டு மகிழ்ந்து பின் தாகம் தீர கங்கை ஆற்றங்கரையில் நீர் நீருருந்தி அதன் கரையின் மணற்பரப்பில் விளையாடி கொண்டிருந்தன. பிறகு களைப்பினால் அங்கேயே உறங்கிவிட்டன. அச்சமயம் அந்த கொடிய பூனை அங்கு வந்து ஆண்கிளியின் கழுத்தினை கவ்விக்கொண்டது. கண் விழித்த அக்கிளி யமனின் பாச வலையில் பிடிபட்டது போல் தவித்தது. பிறகு முற்பிறவியில் தான் செய்த பாவத்திற்கு விடிவு காலம் இன்று தான் என்று தெரிந்ததும் சந்தோஷம் அடைந்தது. பின் அப்பூனையை பார்த்து, நிரபராதியான என்னை பிடித்து என் உயிர் பறிக்க நினைக்கும் பூனையே, நீ ஏன் உன் ஒவ்வொரு பிறவியிலும் பாவக்காரியங்களையே செய்து உன் பாவத்தை மே மேலும் மேலும் அதிகரிக்கச் செய்து மீண்டும் மீண்டும் நரகத்தையே அடைந்து துன்பப்படுகிறாய்? நீ உன் பாவத்திற்கு பிராயச்சித்தம் ஏதேனும் தேடக்கூடாதா என்றது. அதை கேட்ட பூனை, என்னை என்னென்னவோ சொல்லி பயமுறுத்த பார்க்கிறாயா? நான் என்ன பாவம் செய்தேன் என்றது. என்னை பிடித்து வருத்தும் பூனையே, உன் மிர முன் முன்பிறப்பு ரகசியத்தை நான் அறிவேன். அவற்றை உனக்கு நான் உணர்ந்து வேண்டுமென்றால் என்னை உன் பிடியிலிருந்து விலக்கு சொல்கிறேன் என்றது. அது கேட்ட பூனையும் தன் பிடியில் இருந்த அக்கிளியினை விலக்கி, என் பிறப்பு ரகசியத்தை கூறுகின்றேன் என்றாயே, கூறு என்றது. உடனே அக்கிளி தன் மென்மையான குரலில் இனிமையாக பேசத் துவங்கியது. பூனையே, நீ முன்னாளில் வித் விதர்ப்ப நாட்டை ஆண்ட பிரததிர்த்தன் என்னும் அரசன் என்பதை அறிக. நீ அரசனாக இருந்த காலத்து உனக்கு புரோகிதனாக இருந்தவன் நான். நீ அதிக கர்வத்துடன் அதிக பேராசையுடனும் அனைவரையும் துன்புறுத்தி கொடுங்கோல் மன்னனாக இருந்தாய். அதன் காரணமாக முப்பத்தி நாலாயிரம் வருஷ கா நரகம் அனுபவித்தாய். பின்னர் நீ கழுதை, குரங்கு, நாய், பருந்து, எருமைக்கடா இப்படி பலவாறாக பிறவிகள் எடுத்து இச்சமயம் பூனையாக வந்து பிறந்து பாவத்தையே மேற்கொண்டுள்ளாய். நானோ உன் அரசாங்கத்தில் உனக்கு புரோகிதனாக இருந்து உனக்கு உபதேசம் செய்ததின் காரணமாக நானும் இறந்து வெகு காலம் நரகம் அனுபவித்து உனக்கு இந்த விஷயத்தை உணர்த்த இப்பொழுது கிளியாக பிறந்துள்ளேன் என்றது. அதை கேட்ட பூனை வெட்கி தலை குனிந்து, ஐயோ, நான் என்று நற்கதியுறுவேன். இத்தனை பாவங்களை செய்த நான் இந்த பிறவியிலும் நன்மை செய்யாது மீண்டும் மீண்டும் பாவத்தையே செய்து வருகின்றேனே. என் முன முன்பிறவியை அறிந்துரைத்த கிளியே, எனக்கு பாப விமோச்சனம் பெறும் வழியை நீதான் கூற வேண்டும் என்று பணிந்து நின்றது. அதை கேட்ட கிளி, என் பாவத்தையும் போக்கக்கூடிய வழி தெரியாமல் நானும் தான் தவித்துக் கொண்டிருக்கிறேன். எந்த வழியில் நாம் பாவம் ஒழியும் என்று தெரியவில்லை என்று மிகவும் வருத்தத்துடன் கூறியது. பூனையும் கிளியும் இவ்வாறு உரையாடுவதை கேட்டு வந்த பரத்வாஜ முனிவர் அவை இரண்டையும் அழைத்தார். நீங்கள் இருவரும் உங்களின் பாவம் ஒழிய நற்கதி பெற காவிரி ஸ்நானம் செய்து சிவனையும் விஷ்ணுவையும் வழிபடுங்கள் என்று கூறினர். அதை கேட்ட அவ்விரண்டும் முனிவருக்கு நன்றி கூறி துலாமாதம் காவிரியில் நீராடி தங்களின் பாவங்களை போக்கி புண்ணியம் பெற்று சொர்க்கம் சென்றன. பதினேழாவது அத்தியாயம் முற்றிற்று.